இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குவோர் மாலை முரசு செய்திகள் தொலைக்காட்சியின் படிப்போம் ஜெயிப்போம். உயர்கல்வியை தேர்ந்தெடுப்பதில் உள்ள சந்தேகங்களை தீர்க்கும் நிகழ்ச்சி தினமும் மாலை ஐந்து மணிக்கு.
இல்ல திரு ஹஃபீசுல்லா, எதிர்கட்சிகள் தரப்புல இருந்து குறிப்பா திமுக தரப்புல முதலமைச்சர், நாடாளுமன்ற உறுப்பினர்களும் மிக தீவிரமா எதிர்ப்பை பதிவு செய்ததையும் நாம பார்த்தோம். இஸ்லாமியர்களின் நலன் காக்கக்கூடிய ஒரு மசோதா, அந்த சமூகத்துக்கு எதிர்காலத்துக்கு பயன் விளைவிக்கக்கூடிய ஒரு மசோதாவா நாங்க கொண்டு வரோம். இதை எதிர்ப்பவர்களை வரலாறு ஒருபோதும் மன்னிக்காது. இஸ்லாமியர்களுக்கு துரோகம் விளைவிப்பவர்கள் தான் எதிர்க்கட்சிகள், அதனால எதிர்க்கிறாங்க அப்படின்னு. ஏன் இவ்வளவு எதிர்ப்பு அவசியமா?
விவசாயிகள் சட்டம் கொண்டு வரும்போது கூட இப்படி தான் விவசாயிகளுக்காக கொண்டு வர சட்டத்தை வந்து அங்கே இருக்கக்கூடிய சில தீவிரவாத அமைப்புகள் எதிர்த்து கொண்டிருக்கிறார்கள். இப்போ யாருக்காக இவங்க கொண்டு வராங்களோ அவங்களுடைய நன்மைக்கு எதிராக இருக்குன்னு அந்த மக்கள் போராடிக்கிட்டு இருக்கிறப்போவே இல்லை உங்கள் நல்லதுக்காக தான் அப்படின்னு சொல்லக்கூடிய வழக்கம் பாரதிய ஜனதாவுக்கு இருக்குது. அதனுடைய தொடர்ச்சி தான் இது ஒன்று.
ம்
ரெண்டாவது, பாராளுமன்றத்தில் பாஜகவில் முஸ்லிம் உறுப்பினர்கள் இல்லாத ஒரு சூழல். எங்கே முஸ்லிம் உறுப்பினர்கள் இருக்கணுமோ அங்கே முஸ்லிம் உறுப்பினர்களை வைக்க மாட்டாங்க, சீட்டு கொடுக்க மாட்டாங்க. ஆனால் எங்கே முஸ்லிம்கள் மட்டும் இருக்கணுமோ அங்கே முஸ்லிம் அல்லாதவர்களை கொண்டு வந்துட்டு நாங்கள் வந்து அவங்களுக்கு நீதி தரோம் அப்படின்னு சொல்லுவாங்க. யாரு பில்கிஸ் பானு வழக்கில் எந்த மாநில அரசு தன்னுடைய கற்பழிப்பு குற்றவாளிகளுக்கு தண்டனையை குறைச்சி விடுவித்ததோ அவர்கள் இந்த இஸ்லாமிய பெண்களுக்கு நன்மையை செய்கிறதா சொல்லுவாங்க. இடஒதுக்கீடு வழங்குகிறோம் இஸ்லாமிய பெண்களுக்கு, அதே இஸ்லாமிய பெண்களுக்கு கல்வியிலையும் வேலை வாய்ப்புலையும் கொடுங்க. இந்த சமூகம் எது கேட்கிறதோ அதை நீங்க தரமாட்டீங்க. எது அவர்களுக்கு நன்மை என்று அவர்கள் கருதுகிறார்களோ அதில் கொடுக்க மாட்டாங்க. இப்போ சொல்றாங்கல்ல, இதுல வந்து உயர் சாதி முஸ்லிம்கள், சாதிய அமைப்பு இஸ்லாத்துல இல்லை, ஆனா இவர்கள் சொல்லக்கூடிய உயர் சாதி இஸ்லாமியர்கள் வந்து ஆக்கிரமிச்சுக்கிட்டாங்க. அப்போ அடித்தட்டுல இருக்கக்கூடிய மக்களுக்கு நம்ம வந்து இடஒதுக்கீடு வழங்குறோம், அவர்களுக்கான வகை செய்றோம்.
ம்
அதே வேலையை நீங்க அரசு வேலையில கொடுக்க தயாரா? அரசு கல்வி நிலையங்கள்ல கொடுக்க தயாரா?
இல்ல, அவங்க என்ன சொல்றாங்க, இந்தியாவிலேயே மூன்று முதல் மூன்று அதிகமான சொத்துக்களை வைத்திருக்கக்கூடிய நிறுவனங்கள்னா ஒன்னு ரயில்வே, இன்னொன்னு பாதுகாப்பு, மூணாவது தனியார் வச்சிருக்கக்கூடிய வக்பு வாரியம்.
ஆ
அந்த வாரியத்துல ஏகப்பட்ட முறைகேடுகள் நடக்குது. அதையெல்லாம் ஒழுங்குபடுத்தி சீர்படுத்தி அதன் மூலமா வரக்கூடிய வருமானத்தை அந்த சமுதாய மக்களுக்கே நாங்க பயன்படுத்த போறோம்னு சொல்றாங்க.
இல்ல, அது அது எவ்வளோ மேம்போக்கான எவ்வளோ மேம்போக்கான விஷயம் தெரியுமா?
இதுல என்ன சிக்கல்?
வக்ஃபு போர்டு இதுல வருமானம் குறைவா வருவதற்கு காரணமே அங்க ஏழைகளுக்கு. இப்போ வக்ஃப் போர்டுடைய ஒரு வீடு இருக்குங்க, அந்த வாடகையில ஏழை மக்கள் பணம் தர முடியாதவன் குறைந்த விலைக்கு வாடகை கொடுத்து அங்க உட்காந்துட்டு இருக்கான்.
இல்ல, இதெல்லாம் அங்க நடக்காம இருக்கு பல இடங்கள்ல, நாங்க அதை சரி பண்ண போறோம்.
இல்ல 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 அங்க ஒரு பக்கம்
இல்ல, நீங்களே சொன்னீங்கல்ல, அதிகாரம் உள்ள முஸ்லிம்கள், அதிகாரமற்ற முஸ்லிம்கள்னு ரெண்டு பிரிவு இருக்கிறாங்க.
பாஜக சொல்லுதுன்ற ஆ
அதான் அதான் அதுதான் நானும் சொல்றேன். அந்த அதிகாரம் உள்ள முஸ்லிம்கள் அந்த வக்பாரிய சொத்துக்களை எல்லாம் பயன்படுத்தி அவங்க மட்டுமே அந்த சுகத்தை அனுபவிச்சுக்கிறாங்க. மற்ற முஸ்லிம்கள், கீழ்நிலையில இருக்கக்கூடிய முஸ்லிம்களுக்கு நம்ம நல்லது செய்யணும்னு நினைக்கிறோம். இதையே வந்து நீங்க எதிர்க்கிறீங்க, இதனாலதான் வரலாறு உங்களை மன்னிக்காதுங்கிறாங்க.
இது அப்ப அப்போ ஒன்று சொல்லலாம். இப்போ பாஜக தொடர்ந்து சொல்லும், ஆந்திராவில் வந்து கிறிஸ்டியன் மிஷினரிஸ் ஊடுருவிட்டாங்க, அங்கே வந்து பணத்தை கொடுத்து எல்லாரையும் வந்து மதம் மாத்திட்டு இருக்காங்க அப்படின்றாங்க. அங்கே தான் டிடிடி போர்டு இருக்குது, அங்கே தான் உலகத்தில் பணக்கார கோயில் இருக்குது. அங்கே என்ன பண்ணுவோம், ரெண்டு ஒரு கிறிஸ்தியர் ஒரு முஸ்லீமை உள்ளே போடுங்க, அங்கே நிர்வாகம் பண்ணுவோம். அங்கே எங்கெங்கெல்லாம் கொளறுபடி நடக்குது அந்த வருமானத்தை எடுத்து அங்கே இருக்கக்கூடிய ஏழை இந்துக்களுக்கு கொடுத்து அந்த மதமாற்றத்தை தடுக்கலான்ற ஒரு வாதத்தை நாங்கள் வச்சோன்னு வச்சுக்கோங்க, அது ஏற்றுப்பீங்களா? இது ரொம்ப மேம்போக்கானதுங்க. வக்ஃபுடைய இடங்கள்லாம் எந்த அளவுக்கு, இன்னும் சொல்ல போனால் நிறைய வந்து அதிகாரத்தில் இருக்கக்கூடிய முஸ்லீம் அல்லாதவர்கள் கையில் இருக்கு, அவங்களோட வக்ஃப் போர்டு சண்டை போட்டுக்கிட்டு இருக்குது. அப்ப நீ அந்த மாதிரி சூழல்ல வக்ஃப் போர்டுக்கு அதிகாரத்தை கொடுக்கறதுக்கு பதிலாக நீங்க அதை எடுத்து மாநில அரசுடைய கட்டுப்பாட்டுல இருக்கக்கூடிய கலெக்டர் கிட்ட கொடுக்கறதுல நீங்க என்ன அதிகாரத்தை இந்த சமூகத்துக்கு கொடுக்க போறீங்க?
ரைட். இப்ப நீங்க சொல்றீங்களே, இல்ல இதுதான் நீங்க விளக்கமே கொடுத்துருங்க.
ரெண்டு விஷயத்த சொல்றேன்.
இந்த கேள்விதான். அப்ப மத்திய பாஜக அரசு மதத்தை வைத்து அரசியல் பண்ண பாக்குது, வக்பு நிலங்களை அபகரிக்க பாக்குதுன்னு சொல்றீங்க. ஆனா அந்த நிலங்களை தணிக்கை செய்யக்கூடிய உரிமை மாநில அரசின் அதிகாரத்துக்கு கீழே தான் வருது. இப்ப தமிழ்நாடுனா திமுக அரசின் அதிகாரத்துக்கு கீழே தான் வருது.
ம் ம் ம்
அப்ப எங்க இந்த இடத்துல வந்து முஸ்லிம்களுக்கு தீங்கிழைக்க நாங்க முயற்சிக்க போறோம்? மாநில அரசுகள் கையில இருக்கும்போது நாங்க எப்படி தப்பு செய்ய முடியும்?
ஏ இல்லை இல்லை அதாவது இது இதில் இதில் வந்து அதுதான் சொல்கிறேன், இது அடிப்படையில் நீதிமன்றத்தால் தூக்கி அடிக்கப்பட போகிற சட்டம் இது.
கிரண் ரிஜிஜு சொல்றாரு. இது லாஜிக்கான பாயிண்டா?
ஆனால் முழுக்க முழுக்க மாநில உரிமைகளுக்கு உள்ள பூந்து அதுக்கு இவங்க கைட்லைன்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. அது சட்டம் நிற்காது. எங்களுடைய தலைவர் சொல்றார், ஒருவேளை இது சட்டமானா உச்ச நீதிமன்றத்துக்கு திமுக ஒரு பெட்டிஷனராக போக போகுது, அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. அங்கே இது ஸ்ட்ரைக் டவுன் ஆக போகுது. இல்லை, இங்கே பிரச்சனை என்னன்னா ஐடென்டிஃபைட் பை the government, அதாவது டெமோக்ரஸி சொல்லுவாங்க, ஜனநாயகம் வந்து மக்களுக்கானது, மக்களிடத்துல வந்து மக்களுக்கு நல்லது செய்யக்கூடியது. இந்த மாதிரி இந்த ஒரு குறிப்பிட்ட இடம் டிஸ்பியூட்டடாக இருக்குன்னா அது ஒரு வேளை அதில் சிக்கல் டவுட்னு வந்தால் அது முழுக்க கவர்மெண்ட்டே எடுத்துக்கும், அது கவர்மெண்ட்டுக்கானது. அப்போ தமிழ்நாட்டில் ஓகே, இந்திய அளவில் யார் அரசாங்கத்தில் இருக்கா? இன்னைக்கு நீதிமன்றத்தில் காலையில் செய்தி வந்திருக்கு, யூபியில் புல்டோசர் மாடலை இவங்க எல்லாருமே தூக்கி பிடிச்சிட்டு இருந்ததை உச்ச நீதிமன்றம் தலையில கொட்டி இருக்கு. அடிப்படை மனித உரிமை மீறலை இவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதிகாரம் இல்லாத போதே, சட்டம் இல்லாத போதே ஆறு வீட்டுக்கு நோட்டீஸை குறைந்த நேரத்தில் கொடுத்து இடித்து தரைமட்டமாக்கியதற்காக ஒரு ஒரு குடும்பத்துக்கும் பத்து லட்சம் ரூபா கொடுக்க சொல்லியிருக்கு உச்ச நீதிமன்றம். இப்போ நீங்க இந்த ஆஸ்பெக்ட்ல இருந்து தான் பார்க்கணும். இவர்களுடைய அந்த ஆடு நனைதன் ஓனாய் அழுகிற கதை தான். இவங்கெல்லாம் செஞ்சிருவாங்களா? நான் இதுக்கு தான் சொல்றேன், அதிகாரத்தை முஸ்லிம் பெண்களுக்கு கொடுக்க ஆசைப்படுற நீங்க பாராளுமன்றத்தில் கொடுங்க, உங்க சட்டமன்றத்தில் கொடுங்க, அவர்களை அமைச்சராக்குங்க, அவங்களை கலெக்டர் ஆக்குறதுக்கான வேலையை செய்யுங்க. அதுலெல்லாம் நீங்க ஒதுக்கி வச்சுட்டு முழுக்க முழுக்க இஸ்லாத்துடைய வழிபாட்டு விஷயம் இது.
ம்
வக்ஃபுன்றது வெறும் மேலாண்மை கிடையாதுங்க. ரொம்ப மேம்போக்கா சொல்றாங்க, வக்ஃபுன்றது மேலாண்மை கிடையாது,
ஆமா, மதத்துல தலையிடல, நில மேலாண்மை.
நில மேலாண்மையே கிடையாதுங்க. வக்ஃப் போர்டு அது ஒரு அங்கம், மேலாண்மைன்றது ஒரு அங்கம், வக்ஃபுன்றதே ஒரு வழிபாடு தான். நான் இன்னைக்கு என் சொத்தை வக்ஃபு பண்றேன்னா அதுக்கு மிகப்பெரிய வழிபாடாக பார்க்கப்படுகிறது. என்னுடைய தொழுகை நான் தொழுது நான் இறந்த உடனே முடிஞ்சிரும். ஆனா வக்ஃபுக்காக கொடுக்கப்படுகின்ற நிலம் இந்த உலகம் அழியும் வரையில் நடக்கக்கூடிய எல்லா நன்மைகளும் என்னுடைய நன்மை கணக்குல சேரும்னு சொல்லக்கூடிய மிகப்பெரிய வழிபாடு அது. அதுக்குள்ள நீங்க வந்து இப்போ தர்கா இருக்கு வக்ஃப் போர்டுல, ஓகேவா? சந்தனக்கூடு இப்படிதான் நடத்தணும்னு இருக்கு. இந்த ரெண்டு முஸ்லீம் அல்லாதவர்கள் அங்க உள்ள உட்காந்து அதுக்கு என்ன தீர்ப்பு சொல்ல போறாங்க? நில மேன்மா மேலாண்மை மட்டும் கிடையாது, அங்க வழிபாடு மேலாண்மையும் வக்ஃபுடைய வேலை. அதுக்குள்ள உங்களுக்கு என்ன வேலைன்னு கேட்கிறோம்.
சரி.
அப்ப நீங்க இதை பண்ணீங்கன்னா ஒரு எக்ஸாம்பிளை செட் பண்ணுங்க. பே பனா இன்னைக்கு ஆராசான்னு சொன்ன மாதிரி ஒரு பனாரஸ் இந்து யூனிவர்சிட்டிக்குள்ள சமஸ்கிருதத்தை படித்து கொண்டு ஒரு இஸ்லாமியர் வரார், மெரிட் அடிப்படையில் வரார், அவரை எதிர்க்கிறீங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணுல கும்பமேளாவை ஆதம்கான் வந்து மாநிலத்துடைய அமைச்சர் என்ற அடிப்படையில ரெண்டாவது மூணாவது இடத்துல இருக்கக்கூடிய அமைச்சர் என்ற அடிப்படையில கும்பமேளாவை அவர் ஆர்கனைஸ் பண்றார்.
ம்
அதுக்கு ஆர் எஸ் எஸ் எதிர்ப்பு தெரிவிச்சது. கும்பமேளால ஆதம்கானுக்கு என்ன வேலை? இன்னைக்கு அதே கேட்கிறேன், வக்ஃபு போர்டுல வக்ஃபு போர்டுல குமார் அண்ணனுக்கு என்ன வேலைன்னு நான் கேட்கிறேன்.
சரி சரி.
இது முழுக்க முழுக்க இது வந்து மேம்போக்கா கட் இது இது வக்ஃபுன்றது வழிபாடு என்பதுதான் முக்கியமான அங்கமே தவிர அதில் மேலாண்மை என்பது ஒரு சின்ன விஷயம்.
மதத்தை வைத்து அரசியல் செய்யக்கூடியதுன்றீங்க. ரைட். சரி. ம்
மேலாண்மைக்குள்ள வந்துட்டு உள்ள வழிபாடு விஷயங்களையும் தலையிட்டு நில அபகரிப்பு செய்யக்கூடிய இது வந்து லேண்ட் கிராபிங் லாவாக தான் பார்க்கப்படுது.
ம் ம் ஹபீஸ் சொல்லுங்க.
இல்ல, இது வந்து ரெண்டு முஸ்லீம் அல்லாதவர்களே இந்த வக்ஃப் போர்டில் போட்டது மத நல்லிணக்கம் அப்படின்னா அந்த மத நல்லிணக்கத்தை எல்லா வழிபாட்டு முறையிலையும் கொண்டு வந்து அந்த மத நல்லிணக்கத்தை நீங்க வந்து பாதுகாக்கணும்.
இது வழிபாட்டு முறை அல்ல தம்பி அவர்களே, இது
இல்ல, வழிபாட்டு முறையில் நில மேலாண்மை பாருங்க, அதான் அதான் அவரு சொல்றாரு.
சரி, நில மேலாண்மை நில மேலாண்மை நில மேலாண்மையே
ஆ
அது அல்ல.
வரட்டும்.
வழிபாட்டு தொடர்பான நில மேலாண்மை.
நான் சொல்றேன், வழிபாட்டு முறைக்கு அல்ல.
ஆ
ம் நான் நான் தான் சொல்லிட்டேன் நாகராஜ், உங்க கருத்து தான் நான் சொல்லிட்டேன்
சொத்துக்களை சரி பண்றதுக்கு சொத்துக்கள் இந்துக்கள் பங்களிப்பும் இருக்கிறதுங்கிறேன்.
சரி
திரும்ப திரும்ப அதே பாயிண்ட் நீங்க சொன்ன என்ன அர்த்தம்?
நான் சொல்லிட்டேன் நான் சொல்லிட்டேன்.
சரி சரி, ஓகே
ரைட்.
இல்ல தம்பி, ரைட் பண்ணிட்டேன்.
ஓகே ஓகே. இந்தி வழிபாடு வேணாம், இந்து
ம்
No way connected with religious.
அறநிலைத்துறை
Right right.
இல்ல, இந்து அறநிலைத்துறையுடைய சொத்து மேலாண்மையில புகாரி ஒரு வழக்கறிஞர், அவரையும் சேர்த்துக்கிட்டு அதுக்கு வரவேற்பு கொடுங்க.
ம் ம்
அது நடக்குது நடக்கல, ஆமா அந்த கூற்று நியாயம் தான் சொல்லணும்.
Already இருக்காங்க. எவ்வளவு பேர் வேணும்னு கணக்கெடுங்க சொல்றேன் பாருங்க.
சொல்லுங்க பாப்போம், சொல்லுங்க
எவ்வளவு பேர் இருக்காங்கன்னு சொல்ற அறநிலைத்துறையில உங்க
சரி, ஓகே
சொல்லுங்க.
நீங்க கிறிஸ்தவர்கள் இருக்காங்கன்னா இல்லையான்னு சொல்றேன் நான்.
ஓகே. இருக்கு அறநிலையத்துறையில அந்த மாதிரி இருக்கிறாங்களா? நீங்க உங்ககிட்ட டேட்டா இருக்குதா?
அதை தான்
அது அவர்கிட்ட
பாருங்க,
சட்டமன்றத்தில்
டேட்டா இருந்தா அவர்
அவர்கள்
ஆலோசனை பேசுனாரு.
ஏதாவது வாட்ஸ்அப் டேட்டா காட்டுவாருங்க,
இருக்கிறார்கள், இருக்கிறதா ஆல்ரெடி
சொல்லட்டுங்க.
ஆ.
சொல்லியிருக்கோம் நாங்க.
ஏதாவது ஒரு வாட்ஸ்அப் டேட்டாவை காட்டிட்டு போயிட்டே இருப்பாரு.
சரி.
பாருங்க, வாட்ஸ்அப்
நாங்க சீரியஸா பேசுறோம்.
ஆ
இல்லைங்க, அவர்கள் அவர்கள் கிறிஸ்தவராக மதம் மாறிய பின்பு கூட
ஆ மாறு,
ஆ ரைட்.
தங்களை வெளிக்காட்டக் கொள்ளாமல் உள்ள இருந்துட்டு தான் இருக்காங்க.
அவ்வளவுதான்.
அதை ஏனும் தெரிஞ்சு கூட நாங்க கண்டுக்கிறது இல்லை.
சரி,
ஏன்னா இருக்கட்டும், எல்லாரும் இருந்தா விட்டுருக்கோம் அதை.
பாரு எவ்வளோ எவ்வளோ
நன்றி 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 நாகராஜ்.
அப்படிலாம் நாங்க தனிப்பட்ட முறையில சொல்றேன்.
ஓகே ஓகே, நேரம் கிடக்குறோம். ஓகே.
இப்ப பாருங்க எவ்வளோ எவ்வளோ ஒரு ஒரு என்ன மாதிரியான விவாதம் இது.
ஆ ஹபீஸ். ம்
டேட்டா கேட்டோம்னா அவங்க மதம் மாறிட்டாங்க, அவங்க மனசுல என்ன இருக்குன்றதே நாகராஜ் சாருக்கு தெரிஞ்சுக்கிட்டு, அவர் எந்த மதத்தை பின்பற்றாங்க.
பாருங்க,
சார் சார் உங்க
சரி சரி, ஓகே
high court is very
நேரம்
ஓகே, இருங்க இருங்க
கிளியருங்க.
முடிஞ்சிருச்சு சார்,
அந்த
இருங்க நாகராஜ், கவுண்டரா போக
உங்க
மத நம்பிக்கை இல்லாதவங்க இருக்கலாம்.
வேண்டாம். ஓகே ஓகே ஓகே,
உங்க உங்க நேரம் முடிஞ்சிருச்சு.
அது வந்து அது வந்து வழிபாட்டு
சரி சொல்லுங்க ஹபீஸ் ஹபீஸ்.
இல்ல இல்ல
முறையில, நான் வழிபாட்டு முறை தான் பேசிட்டு இருக்கேன்.
சரி சொல்லுங்க சொல்லுங்க
நீங்க
சரி சார், சார்
ஹபீஸ் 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 சொல்லுங்க.
அட்மினிஸ்ட்ரேஷன் போறீங்க, இது அட்மினிஸ்ட்ரேஷன் சம்பந்தப்பட்டது.
நாகராஜ் சார் ஒரு நிமிஷம் Sir,
No way connected with religion.
இல்ல நாகராஜ் ஓகே, இருங்க இருங்க, சொல்லிட்டீங்க. நிறைய நேரம் நிறைய நேரம் உங்க கருத்தை சொல்லிட்டீங்க.
சும்மா பேசுறது கொஞ்சம் புரியுற மாதிரி கேளுங்க, பொறுமையா பேசிட்டு.
நீங்க அவருக்கு புரியுற மாதிரி சொல்றேன், திரும்ப திரும்ப அதான் சொல்றேன்.
இல்ல இல்ல, நான் நான் தான் கேட்டுட்டேன் நான் கேட்டுட்டேன்.
என்ன general சொன்னா அதான் சொல்றேன்,
ரைட்
இல்ல இல்ல
no way connected with religious.
சரி, சொல்லுங்க சொல்லுங்க Hafiz, நீங்க சொல்லுங்க சொல்லுங்க.
ஓகே ஓகே நோவே ரிலீஜியஸ்.
ம்
ஆனா அறநிலைத்துறையோட சொத்துக்களை பாதுகாக்கக்கூடிய நோவே ரிலீஜியஸ் மேட்டர்ல இஸ்லாமியர்களையும் கிறிஸ்தவர்களையும் அனுமதிச்சுட்டு மத நல்லிணக்கம்ன்ற ஒரு லாஜிக்கை பேசுனீங்கன்னா நியாயமா இருக்கும்.
ரைட்.
ஆனா எவ்வளவு வன்மத்தை கக்கிட்டு இருக்கீங்க நீங்க, என்னென்ன டிசைன்ல என்னென்ன டைப்ல மக்களை ஏமாத்துறீங்கன்றது தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியும், பார்த்துக்கிட்டே தான் இருக்காங்க. அதனாலதான் தமிழ்நாட்டுல உங்களுடைய ஒரு பருப்பம் வேக மாட்டேங்குது. திரும்பவும் சொல்றேன், ரெண்டு விஷயங்கள் இவங்க சொல்றாங்கல்ல எப்படி பாரபட்சமா இங்க நடத்தப்பட்டு இருக்கு அப்படின்னு. இன்னைக்கு ஹிந்துல பேப்பர்ல வந்திருக்கு, ரெண்டாயிரத்தி இருபதுல டெல்லியில மத கலவரம் நடக்குது ட்ரம்ப் வரும்போது. எங்க அந்த கலவரம் தொடங்குதுன்னா, அமைதியாக போராடி கொண்டிருந்த நூற்றுக்கணக்கான நாட்களில் அமைதியாக போராடிக்கிட்டு இருந்த சிஏவுக்கு எதிரான போராட்ட குழுவினர்களுக்கு மத்தியில் கபில் மிஸ்ரான்ற ஒரு பாஜகவை சேர்ந்தவர் போய் அங்க நின்று வகுப்புவாத பேச்சுகளை பேசி அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுடைய தலித்துகளுடைய வண்டி இருக்குல்ல, வியாபாரம் பண்ணக்கூடிய வண்டிகளை அடித்து நொறுக்கிறார். அதுக்கப்புறம் கலவரம் நடக்குது.
சரி,
அதுல அதுல நூற்றுக்கணக்கான இஸ்லாமியர்கள் கைது செய்யப்பட்டார்கள். ஆனா அஞ்சு வருஷம் கழிச்சு இன்னைக்கு நீதிமன்றம் கேட்கிறது, கபில் மிஸ்ரா மேல ஏன் வழக்கு போடல, இவர் தான் முதன்மையான குற்றவாளியாக இருக்க வேண்டும் என்று சொன்ன நீதிமன்றம் சொல்லுது, யாரும் நீங்களும் நானும் சொல்லல.
கபில் மிஸ்ரா,
அந்த அளவுக்கு பாகுபாடு காட்டிட்டு வெளிப்படையா நீதிமன்றத்துடைய விமர்சனத்துக்கு உள்ளாகி நாங்க பாகுபாடு பார்ப்பதில்லை அப்படின்னு சொல்றாங்கல்ல, எவ்வளவு பெரிய ஒரு விஷயம். நாக்பூர்ல கலவரம் நடந்துச்சு சமீபத்துல. அங்க அந்த அந்த அந்த
அவுரங்கசீப்.
அவுரங்கசீப்.
கல்லறைய தாக்க முயன்றவர்கள் மீது பெயிலபிள் அஃபென்ஸ்ல போடுறீங்க, பெயிலபிள் செக்ஷன்ல அவங்க மேல வந்து வழக்கு போடுறீங்க. ஆனா மற்ற கலவரக்காரர்கள் அவர்களுடைய மதத்தை பார்த்து அவங்க எல்லாம் நான் பெயிலபிள் அஃபென்ஸ்ல. எந்த அளவுக்கு நீங்க மாறி மாறி உங்களுடைய அரசியல் நிலைப்பாடு, இத்தனை வேலைகள் சிறுபான்மை சமூகத்துக்கு.
ம்
ஏங்க ஒரு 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 லா அண்ட் ஆர்டர் விஷயத்திலேயே இவ்வளோ பச்சையா நீங்க டிஸ்கிரிமினேட் பண்றீங்க, பாகுபாடு காட்டுறீங்க.
ம் சரி.
இதுல வக்போர்டுடைய ராஜா அண்ணன் இன்னைக்கு பேசினாரு, அதுல வக்போர்டுடைய அபகரிப்பு சம்பந்தமான விஷயங்கள் இருக்குல்ல, இதுக்கு முன்னாடி அபகரிப்பு செய்தால் அது நான் பெயிலபிள் அஃபென்ஸ்.
ம் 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 ம்
ஆனா இன்னைக்கு புது சட்டத்துல அதை ஒரு பெயிலபிள் அஃபென்ஸா மாத்திக்கிட்டு நீங்க எப்படி இஸ்லாமிய சமூகத்துக்கும் வக்ஃபு சொத்துக்களை பாதுகாக்க முடியும்?
ம் சரி.
ஒரு குறைந்தபட்ச நேர்மை வேணாம். நம்ம பேசுறோம், ஏதோ கட்சி சார்ந்து பேசுறோம், ஒரு கொள்கை சார்ந்து பேசுறோம், குறைந்தபட்ச ஒரு நியாயம்னு இருக்கணும். ஏன்னா நமக்கும் ஒரு நீதி இருக்கு, நமக்கும் சொத்துகள் இருக்கு.
ம் ம்
அந்த மாதிரி நம்மளுடைய சொத்தை யாராவது அபகரிச்சா எப்படி இருக்கும் அப்படின்னு.
ம்
இப்ப நீங்க என்ன என்ன நோக்கம்? ஒரு பெயிலபிள் அஃபென்ஸை நான் பெயிலபிளா ஆக்குறதுடைய நோக்கம் என்ன?
சரி.
என்னன்னா இவர்களே ஆளை செட் பண்ணி அபகரிச்சுக்கோ, வழக்கு போட்டா பரவாயில்ல, பெயில வந்துடலாம், கலெக்டர் கிட்ட போயிட்டு இது வக்ஃபுடைய சொத்து இல்லைன்னு நம்ம ஒரு ஜட்மெண்ட்டை வாங்கிட்டு அதுக்கப்புறம் அவங்க முப்பது வருஷம் கோர்ட்ல அலைஞ்சு உச்ச நீதிமன்றத்துக்கு போய் இனி கிரிமினல் வழக்குகள்லயே இஸ்லாமியர்களுக்கு எதிராக நடத்தப்படுகின்ற கிரிமினல் வழக்குகளுக்கே நாற்பது வருஷம் ஆகுது.
ரைட்.
நீங்க ஹாஷிம்புரால முப்பது வருஷம் இருந்த இளைஞர்களை ரமதான் மாசத்துல தூக்கிட்டு போய் ஒரு காவல்துறை படை சுட்டு கொள்கிறது. அதுல புல்லட்டு, காவல்துறையோட புல்லட்டு, இவ்வளோ ஆதாரங்கள் இருந்தும் முப்பது ஆண்டுகள் போராடி நீதி வெல்லக்கூடிய சூழல்ல தான் இந்த நாடும் நீதித்துறையும் இருக்குது.
ஓகே
இப்படிப்பட்ட சூழல்ல சொத்துக்களை அபகரிப்பதற்கான ஏகுவான எல்லா சட்டங்களையும் மாற்றி இன்னைக்கு பாஜக சிறுபான்மை சமூகத்துடைய சொத்துக்களுடைய மேலாண்மையை, அட்டானமி அதிகாரத்தை பறித்து இஸ்லாமியர்களுடைய பொருளாதாரத்துடைய முதுகெலும்பை உடைக்கக்கூடிய வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கு.
ஓகே ரைட், நன்றி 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 நன்றி.
அதுக்கெல்லாம் நிச்சயமாக உச்ச நீதிமன்றம் ஒரு தெளிவான பார்வை எடுக்கும் அப்படின்னு நம்புறோம்.